கோயம்புத்தூர்ல மட்டும் கதர்னா போதாது அடுத்து தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு இருக்கு அடுத்து மதுரையில ஒரு மாநாடு இருக்கு மேட்டுப்பாளையத்துல ஒரு மாநாடு இருக்கு இப்படி திருவண்ணாமலையில ஒரு மாநாடு இருக்கு தமிழகம் முழுவதும் மாநாடுகள் இருக்கிறது அத்துணை மாநாட்டிற்கும் தலைவரினுடைய அனுமதியோடு பிலால் ஹாஜியார் பெயர் எல்லா மாநாட்டினுடைய அரங்கத்திற்கும் சூட்டப்படும் என்று முதல் செய்தியை சொல்லிக் கொள்கிறேன் ஒரு தாய்க்கு இரண்டோ மூன்றோ குழந்தைகள் இருக்கிறது அதில் ஒரு மகன் எனக்கு சொத்தை பிரித்து கொடு என்று சொல்லி சொத்தை வாங்கி சென்று விட்டான் இன்னொரு மகன் என் தாய் தான் சொத்து என்று சொல்லி தாய் நாட்டோடு இருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் குறித்து வக்பு சொத்து குறித்து வந்தேரிகளுக்கு பேசுவதற்கு என்னோட ஆறுகதை இருக்கிறது எப்படி சிஏஏ சட்டம் நம்முடைய உடமையை நம்முடைய குடியுரிமையை பறிக்கும் என்று சொல்லி நாம் வீதிக்கு வந்தோமோ அதற்கு கொஞ்சமும் இணை இல்லாத அந்த அளவிற்கு மோசமான ஒரு சட்டம் தான் இந்த வக்ஃப சட்ட திருத்தம் அமைதியா இருக்கணும் வலியுறுத்தின அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்திட்டு சொன்ன வார்த்தை தெரியுமா இதுவரைக்கும் எந்த உரிமையும் கிடைக்காத முஸ்லிம்களுக்கு இந்த சட்டம் உரிமையை கொடுக்கும்

கோயம்புத்தூர் மண்ணில் இருந்து நாங்கள் விதைத்திருக்கிறோம் அவன் நான் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு முறையான டாக்குமெண்டோட போய் கலெக்டர் கையில கொடுத்தான் என்று சொன்னால் பனிரெண்டு வருடத்திற்கு மேலாக இவங்க தான் அனுமதிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு வக்பு சொத்துக்களும் இவர்கள் கைக்கு தாரை வர்க்க அன்பார்ந்தவர்களே இந்த மாநாட்டின் துவக்கமாக சில்லறைத்தனமான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சில்லறை சங்கிகளுக்கு இரண்டு செய்திகளை சொல்லிக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன் ஒன்று இந்த மாநாட்டின் மேடைக்கான தலைப்பு பிலால் ஹாஜியார் என்று வைக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சிஓபி அலுவலகத்திற்கு சென்று கதறிய அந்த சில்லறை சங்கிகளுக்கு நீங்கள் கோயம்புத்தூரில் மட்டும் கதறினா போதாது அடுத்து தஞ்சாவூரில் ஒரு மாநாடு இருக்குது அடுத்து மதுரையில் ஒரு மாநாடு இருக்குது மேட்டுப்பாளையத்தில் ஒரு மாநாடு இருக்கு இப்படி திருவண்ணாமலையில் ஒரு மாநாடு இருக்கு தமிழகம் முழுவதும் மாநாடுகள் இருக்கிறது அத்துணை மாநாட்டிற்கும் தலைவரினுடைய அனுமதியோடு பிலால் ஹாஜியார் பெயர் எல்லா மாநாட்டினுடைய அரங்கத்திற்கும் சூட்டப்படும் என்று முதல் செய்தியை கொள்கிறேன் இரண்டாவது செய்தி வக்ஃபு சொத்து குறித்து அவ்வப்போது சில சில்லறைத்தனமான கேள்விகளை சில நையாண்டிகளை இந்த சங்கிகள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது பாகிஸ்தான் திரும்ப என்ன வக்பு சொத்துன்னு ஒரு சொத்து அப்படின்னு கேள்வியை சில நையாண்டிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஒரு தாய்க்கு இரண்டோ மூன்றோ குழந்தைகள் இருக்கிறது அதில் ஒரு மகன் எனக்கு சொத்தை பிரித்து கொடு என்று சொல்லி சொத்தை வாங்கி சென்று விட்டான் இன்னொரு மகன் என் தான் சொத்து என்று சொல்லி தாய் நாட்டோடு இருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் குறித்து சொத்து குறித்து வந்தேரிகளுக்கு பேசுவதற்கு என்னோட அருகதை இருக்கிறது இந்த நாடோடி கும்பலை பார்த்து கேட்கிறேன் உங்களுக்கென்று ஒரு நாடு உண்டா உங்களுக்கென்று நிலம் உண்டா உங்களுக்கென்று இருப்பிடம் உண்டா இது அத்துணையும் தந்து அனுமதி இருந்து அழகான வாழ்க்கையை தந்தது இந்த நாடு எனவே அப்படி சொத்த வக்பு சொத்து என்பது வக்பு சொத்து குறித்து பேசுவதற்கு இந்த வந்தேர்களுக்கு எல்லாம் அருகதை இல்லை என்று சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தியை அழுத்தம் திருத்தமாக இந்த மாநாட்டிலே பதிவு செய்து கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன் அன்பார்ந்தவர்களே இந்த வக்பு உரிமை மாநாடு குறித்து எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கு இப்போ கட்சி இந்த மாநாடு குறித்து இந்த வக்பு சொத்து குறித்து இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இந்த வக்ஃபு சொத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து என்ன இதை விலகுவது ஒவ்வொரு முஸ்லீமினுடைய ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய தலையாய கடமை எப்படி சிஏஏ சட்டம் நம்முடைய உடைமையை நம்முடைய குடியுரிமையை பறிக்கும் என்று சொல்லி நாம் வீதிக்கு வந்தோமோ அதற்கு கொஞ்சமும் இணையில்லாத அந்த அளவிற்கு மோசமான ஒரு சட்டம்தான் இந்த வக்ஃபு சட்ட மசோதா இந்த சட்ட திருத்தத்தினுடைய பெயரை கொண்டே இது நம் கண்களில் எவ்வாறு குத்தும் இது நம்முடைய உரிமையை உடைமையை எவ்வாறு பறிக்கும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க அந்த அணுகுண்டு சோதனை நடத்தும் போது அந்த சோதனைக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா ஸ்மைலிங் புத்தர் சிரிக்கும் புத்தர் எதுக்கு அணுகுண்டு சோதனைக்கு வச்ச பேர் என்னது சிரிக்கும் புத்தர் புத்தர் யுத்தம் வேண்டாம் அமைதியா இருக்கணும் அகிம்சை அப்படின்னு வலியுறுத்தின புத்தரினுடைய பேர்ல அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க ஸ்மைலிங் புத்தர் சொல்லி அதே கான்செப்ட்ல தான் இந்த வக்ஃபு சொத்தை நம்மிடமிருந்து அபகரிப்பதற்கு இப்ப புதுசா இவங்க வச்சிருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பேர் என்ன தெரியுமா யூனிஃபைடு மேனேஜ்மெண்ட் எம்பவர்மெண்ட் வக்பு ஒருங்கிணைந்த மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மேம்பாடு இது எல்லாத்தையும் சேர்ந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கிறதுக்காக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்திட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இதுவரைக்கும் எந்த உரிமையும் கிடைக்காத முஸ்லிம்களுக்கு இந்த சட்டம் உரிமையை கொடுக்கும் எப்பா எவ்வளோ பெரிய இறக்கம் இந்திய முஸ்லீம்கள் மேலே நம்மள்ட ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுத கதையில் இந்திய முஸ்லீம்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி சில ஓனாய்கள் அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலையில தான் இருக்குது எப்படி முத்தலாக் சடை சட்டம் கொண்டு வரும்போது முஸ்லீம் பெண்கள் எல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்கள் முஸ்லீம் பெண்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் அந்த முஸ்லீம் பெண்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி இன்னைக்கு முஸ்லீம்கள் மீது இறக்கப்பட்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் கிடைப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் இது எல்லாத்தையும் மேலே கூடுதலாக ஒரு படி போய் இன்னொரு செய்தியும் சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னால் சச்சார் கமிட்டியுடைய பரிந்துரை தாங்க நடைமுறைப்படுத்துகிறோம் நாங்கள் கேட்குறோம் சச்சார் கமிட்டி பத்து சதவீத இடஒதுக்கீடு தான் சொல்லிச்சு நீ அந்த பரிந்துரையை பதிவு நீ உண்மையிலேயே இந்திய முஸ்லிம்கள் மீது இரக்கம் இருக்கும் என்று சொன்னால் சச்சாரின் பரிந்துரை பத்து சதவீத இடஒதுக்கீடை நீ நாடாளுமன்றத்தில் சட்டமாக கொண்டு வா தைரியம் இருக்கிறதா இதெல்லாம் இல்ல சும்மா இப்படி ஒரு பூச்சாண்டி நம்ம இப்போ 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 டூ கே கிட்ஸு சொல்லுவாங்கள்ல என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்கள் என்னென்ன உருட்டுலாம் உருட்டுறான் பாருங்க அப்படின்னு சொல்லி யூனிஃபைடு ஒர்க் ஃபான் மேனேஜ்மெண்ட்டாக எம்பவர்மெண்டாக எஃபிஷியண்ட்டாக டெவலப்மெண்ட்டாக என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாண்டா சொல்றீங்க என்னென்ன உருட்டெல்லாம் உருட்டுறீங்க ஆனா இந்த உருட்டும் இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வேணா வச்சுக்கோ இது எஸ்டிபின் காலம் இங்க எந்த கம்பி கட்டுற கதையும் நடக்காது டெல்லி முதல் கன்னியாகுமரி வரை இந்தியாவினுடைய வேளாண் சட்டத்திற்கு எதிராக இந்தியாவினுடைய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக எத்தகைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்தியாவினுடைய வீதிகளில் நடந்ததோ அதற்கு சற்றும் குறைவில்லாத போராட்டங்களை எழுச்சியோடு எஸ்டிபிஐ டி முன்னெடுத்து செல்லும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழகம் முழுவதும் அல்ல இந்தியா முழுவதும் சாஹின் பாக் டூ பாயிண்ட் ஜீரோ என்று சொல்லக்கூடிய புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு கோயம்புத்தூர் மண்ணில் இருந்து நாங்கள் விதைத்திருக்கிறோம் எனவே அந்த அடிப்படையில் இந்த சட்டத்தினுடைய ஆபத்துகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் மண் அதிகாரமளித்தலும் அதிகாரம் அளித்தலும் கிடையாது எல்லா அதிகாரத்தையும் நம்மிடமிருந்து பறிக்க நினைக்கிறார்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு நில உடைமைகளை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய மூன்று துறைகள் ஒன்று டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறை இரண்டாவது ரயில்வே மூன்றாவது வக்ஃப் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் எங்க இருக்கு இந்த பத்து லட்சம் ஏக்கரையும் அபகரிக்கணும் எப்படியாவது களவாடணும் இதுதான் வேற எந்த மேட்டரும் கிடையாது அகிலேஷ் யாதவ் இதை சொல்லும் போது அவருடைய ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்திருக்கார் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லீம்களுக்கு எந்த விதத்திலையும் அதிகாரம் அளிக்காது இது பாஜகவிற்கு மட்டும்தான் பலனளிக்கும் எப்படி பலனளிக்கும் தெரியுமா எப்படி ரயில்வே துறையை தனியாருக்கு தாரை பார்த்தார்களோ ரயில்வேயினுடைய சொத்துக்களை எப்படி தனியாருக்கு விற்றார்களோ எப்படி பாதுகாப்பு துறையை இந்தியாவிற்கு என்று சொல்லி ஒரு ஃப்ளைட்டு கூட இல்லை இந்தியாவினுடைய சொத்தாக எப்படி எல்லா அரசாங்க சொத்துக்களையும் தனியாருக்கு தாரை வார்த்தார்களோ அந்த அடிப்படையில் வக்ஃபு சொத்து அவ்வளவையும் ஃப்ளாட்டு போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கலவாடத்துக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வர்க்கவும் தான் இந்த சொத்து பயன்படும் இது பாரதிய ஜனதா பார்ட்டி இல்ல இது பாரதிய ஜமீன் பார்ட்டியா வேணாம் பேர் இருக்கு வேற கதை இப்ப அதோட சேர்த்து பாரதிய ஜமீன் பார்ட்டியா அப்போ கார்பரேட் நிறுவனங்களுக்கும் அல்லது அரசிற்கும் இந்த வக்ஃபு சொத்துக்களை களவாடுவதற்குண்டான அத்துணை சட்ட திருத்தங்களையும் இவர்கள் கொண்டு வருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த வக்பு சட்டம் உருவாக்கப்படுது அதிகமான பத்து லட்சத்துக்கு மேற்கர் அதிகமான இந்த வக்பு சொத்தை கண்காணிக்க வேண்டும் இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இது அரசு இதை தன்னுடைய கடுமையாக ஏற்றுக்கொள்கிறது அப்படி ஏற்றுக்கொண்ட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வக்ஃபு வாரியத்தை நிர்ணயிக்குது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சட்டம் விரிவுபடுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அது முழுமைப்படுத்தப்படுகிறது வக்ஃபு சட்டம் இந்தியாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் வாரியங்கள் இருக்குது அந்த வக்ஃபுவாரியம் தான் வக்ஃபு சொத்து குறித்து எல்லா முடிவுகளையும் எடுக்கும் வக்ஃ தீர்பாயந்தான் ஒரு குறித்து முடிவை உறுப்பினர்களுக்கோ எந்த அனுமதியும் கிடையாது யாருக்கு அனுமதி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சிக்கந்தர் மலை தர்கா உங்களுக்கு தெரியும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மதுரையில் அனுமதி கொடுக்கல அங்க தர்கால கந்துரி குடிக்கிறதுக்கு நாளைக்கு இப்படி எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சொத்து குறித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னா எவனாலும் இன்னைக்கு இந்த சில்லறை சங்கிகள் எப்படி அஜ்மீர் தர்கா எங்களுக்கு ஒழுது குத்துப்பினார் எங்களுக்கு பொழுது எல்லா இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களையும் மஸிதுகளையும் வணக்க வழிபாடுகளையும் தர்காக்களையும் எங்களுடையது எங்களுடையதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாங்களே இனி நீதிமன்றத்துக்கெலாம் போக வேண்டிய தேவையில்லை ஒரு மண்டே பெட்டிஷன் எடுத்து கொண்டு போய் கலெக்டர் கையில் கொடுத்து இந்த இருக்கக்கூடிய இந்த கோயமுத்தூர் பள்ளிவாசல் எங்களுடைய கோயில் சொல்லி கலெக்டர் கையில் கொண்டு போய் கொடுத்து கலெக்டர் ஆமாம் உங்களுடைய கோயில் தான் ஒரு கையெழுத்து போட்டால் முடிஞ்சு அது இப்படிப்பட்ட முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை தான் கலெக்டர் கையில் கொடுக்கிறார்கள் ஏற்கனவே கலெக்டர் கையில ஒரு அதிகாரம் இருக்கு எல்லா மாநில அரசும் சொத்தினுடைய ஆக்கிரமிப்பை மீட்பதற்கான பொறுப்பை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தான் கொடுத்திருக்கிறார்கள் தமிழக இந்து அறையநிலைத்துறை சமீபத்தில் ஒரு ஆண்டறிக்க ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ஆக்கிரமிப்பு சொத்துக்களை இந்த அறநிலையத்துறைக்கான சொத்துக்களை நாங்கள் மீட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த தமிழக அரசை கேட்கிற உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து தமிழக வக்கு சொத்துக்களை மீட்டோம் என்று சொல்லி உங்களால் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா முடியாது எந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் இன்னொரு அதிகாரத்தையும் கொடுக்கறான் அதுதான் ஆபத்திலும் மிகப்பெரிய ஆபத்து பனிரெண்டு வருஷம் ஒரு வக்ஃபு சொத்து யார் கையில் இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த சொத்து இப்போ ஏற்கனவே ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய அவ்வளவு சொத்துகளும் பன்னெண்டு வருஷம் இல்லை கிட்டத்தட்ட பல வருஷங்கள் அவர்களுடைய கைகளை ஆக்கிரமிப்பாளர்களுடைய கைகளில் இருந்தது என்று சொன்னால் அவன் நான் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு முறையான டாக்குமெண்டோட போய் கலெக்டர் கையில கொடுத்தான் என்று சொன்னால் பனிரெண்டு வருடத்திற்கு மேலாக தான் அனுமதிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு வக்ஃபு சொத்துக்களோ இவர்கள் கைக்கு தாரை பார்க்க போ இதோட இன்னொரு அல்லாத இரண்டு நபர்களை இந்த வக்ஃபு மேலாண்மை வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர் உறுப்பினராக்கணும் ஆனா வக்ஃபு சொத்தை தானம் பண்றதுக்கு மட்டும் அஞ்சு வருஷம் ஒரு முஸ்லீமாக இருக்கணும் எப்படி பார்த்தீங்களா வக்ஃ சொத்தை நிர்வாகம் பண்றதுக்கு அவர் முஸ்லீமாக இருக்க தேவையில்லை அவர் அதில் ரெண்டு நபர் நான் முஸ்லீம் அல்லாதவர்களை நியமனம் பண்ணலாம் ஆனால் வக்ஃபு ஒரு நபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர் ஐந்து வருடம் இஸ்லாத்தை பின்பற்றியவராக இருக்க வேண்டும் நான் கேட்குறேன் இதை ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க அயோத்தியில் உச்ச நீதிமன்றம் ஒரு கோவில் வாரியத்தை அமைச்சது அந்த வாரியத்தில் ஒரு முஸ்லீமை போடுன்னு சொன்னால் போட முடியுமா அல்லது குருவாயூர் தேவஸ்தானத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மடாலயத்தில் ஏதாவது ஒரு இந்து கோயில்களில் ரெண்டு முஸ்லீம்களை போடு ரெண்டு கிறிஸ்தவர் கோயிலில் ரெண்டு முஸ்லீமை போடு அங்க ரெண்டு பேர் என்னையா இது இது நேரடியாக மத நம்பிக்கையை தகர்க்கக்கூடியது மத வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியது இந்திய முஸ்லீம்களின் மீது நேரடியாக தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல் இந்திய முஸ்லீம்களுடைய நிலங்களை அபகரித்துவிட்டு அவர்களை இரண்டாந்தர குடிமக்களாக நடத்தக்கூடிய ஒரு கேவலமான சதி திட்டம் எனவே அன்பார்ந்தவர்களே இதை அறிந்து புரிந்து தெளிந்து இந்த மாபெரும் சட்டத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுப்போம் உரிமையை வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி